Welcome to my channel Priyanivya. தோசைக்கல்லில் dosa வரலையா? முதல்ல நம்ம ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய மெத்தடு தான் இது. சின்ன சின்னதாக ஆனியன் வந்து கட் பண்ணி தோசைக்கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆனியன் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வணக்கிக்கணும். நம்ம வந்து பெருசாக ஆனியன் எடுத்துகிட்டு அது ரெண்டாக கட் பண்ணி அப்படியே வச்சு தேய்ப்போம். ஆஃப் ஆனியனை வச்சு தேய்ப்போம். அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி வணக்கிக்கலாம். நல்லா நல்லா ஹீட் ஆகி அந்த ஆனியன் வந்து பொரிஞ்சிக்கணும், பொரிஞ்சு வரணும். அந்த ஆனியன் வந்து நம்ம மற்றதுக்கு ஏதாவது மசாலா அரைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு சட்னி, ஆனியன் சட்னி அரைக்கிறதுக்கும் கூடி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதெல்லாமே எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றி பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு நல்லா வருது. இப்போது சுற்றி ஆயில் விட்டாச்சு. தோசைக்கு வந்துட்டு எப்போவுமே உளுந்து வந்து கொஞ்சம் எச்சா இருக்கணும். அப்போ தான் தோசை வந்துட்டு கரெக்டாக ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கரண்டியில் வந்து தோசை அதெல்லாமே ஒட்டி கிடக்கும், அதெல்லாமே சுரண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோசை கரண்டி வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக க்ளீனாக இருக்கணும், சொர சொரப்பாக இருக்கக்கூடாது. இப்போ வந்துட்டு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போடலாம். மெல்லமாக ஓரத்துலேருந்து எடுத்து இப்போ நல்லா தோசைக்கல்லில் தோசை நல்லா வருது பாருங்கள். ரெடியாக இருக்குது. இப்போ கல்லில் பாருங்கள், ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அது நல்லா சுரண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். நம்ம தோசை தேய்க்கிறதுக்குன்னு ஆல்ரெடி துணி வச்சுருப்போம், அதை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ ரெண்டாவது தோசை ஊற்றலாம். இன்னொரு மெத்தடும் இருக்குது. தோசை வரல அப்படின்னா தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 கரண்டி சின்ன கரண்டியில் விளக்கெண்ணெய் வந்து ஊற்றிக்கணும். அந்த பழைய துணி வச்சுருப்போம் நம்ம தோசைக்கல் தேய்க்கிறதுக்கு, அந்த துணியை வச்சுட்டு அந்த விளக்கெண்ணெய் நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சில மணி நேரம் கழிஞ்சு ஸ்டவ்வை பற்ற வச்சு தோசை ஊற்றுனோம்னா நல்லா வரும். எனக்கு கடையில் வாங்குகிற மாவு வந்துட்டு அவ்வளோக்கு செட் ஆகாது, தோசையே வராது. அதனால் நானே அரைச்சிக்குவேன்.